வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதில் ஊடகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். பிளாஸ்டிக் பொருட்கள் முழுமையாக மறுசுழற்சி செய்யப்பட வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் ஈடுபடும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வாக்குச்சாவடி முகவர்கள் உறுதிமொழி பத்திரம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரியின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை செஸ் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அர்ஜூன் எரிகேசி இன்று சீனாவின் வீ யை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதில் ஊடக நிறுவனங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஹைதராபாத்தில் தனியார் ஊடக நிறுவன விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பேசிய அவர், சமூக ஊடகங்களின் ஆதிக்கம் மிகுந்த மற்றும் தவறான தகவல்கள் பரப்பப்படும் காலகட்டத்தில் ஊடக நிறுவனங்கள் தங்களது உண்மையான குறிக்கோளை நிலைநாட்ட வேண்டும் என்று குறிப்பிட்டார். தொழில் நிறுவனங்கள் முதலீடுகளின் அடிப்படையில் மட்டுமல்லாமல் நற்பண்பு, சம்பந்தப்பட்ட துறையில் சிறந்து விளங்குவதும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் திகழ்வதும் அவசியம் என்றும் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். பிளாஸ்டிக் பொருட்களை 100% மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சி செய்ய பிளாஸ்டிக் தொழில்துறையினர் ஆக்கப்பூர்வ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். மும்பையில் பிளாஸ்டிக் ஏற்றுமதி அமைப்பின் பவள விழா மற்றும் சிறந்த ஏற்றுமதியாளர் விருதுகளை வழங்கி பேசிய அவர், சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை தயாரிப்பதில் உலகிற்கு முன்னோடியாக திகழும் ஆற்றல் இந்தியாவிற்கு உள்ளதாக கூறினார். பசுமை இலக்குகளை அடைய பிளாஸ்டிக் தொழிற்சாலைகள் நவீன தொழில்நுட்பங்களை புகுத்துவதுடன் புதுமையான பொருட்களை தயாரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பிளாஸ்டிக் பொருட்கள் ஏற்றுமதியை இரட்டிப்பாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் ஈடுபடும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் உறுதிமொழி பத்திரம் அளிக்க வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வாக்குச்சாவடி முகவர்கள் தினம்தோறும் 50 கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்களிடமிருந்து பெற்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் சமர்ப்பிக்க தேர்தல் ஆணையம் அனுமதி அளித்திருப்பதாக கூறியுள்ளார். இதுபோன்று பெறப்படும் படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் சரிபார்த்து அவற்றை டிஜிட்டல் வடிவில் வாக்காளர் பதிவு அலுவலரிடம் சமர்ப்பிப்பார் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் இதுவரை 6,54,300 படிவங்கள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது மாநிலத்தின் மொத்த வாக்காளர்களில் 93.67% என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ள தேர்தல் ஆணையம், மேலும் அதிக எண்ணிக்கையிலான வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்குமாறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை கேட்டுக் கொண்டுள்ளது.
சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேமுதிக கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் முடிவு செய்யப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தேனியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியின்போது எந்தவொரு வாக்காளரின் பெயரும் விடுபடாத வகையில் கட்சியினர் பணியாற்றுமாறு கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பைக்காரா நீர்வீழ்ச்சியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் அப்பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறை கட்டுப்பாட்டில் அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்கா, கோத்தகிரி நேரு பூங்கா, சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் கட்டுப்பாட்டில் படகு இல்லம் மற்றும் வனத்துறை கட்டுப்பாட்டில் தொட்டபெட்டா காட்சிமுனை, பைன் ஃபாரஸ்ட், 8வது மைல், அவலாஞ்சி, கார்னில், பைக்காரா நீர்வீழ்ச்சி ஆகிய சுற்றுலா ஸ்தலங்கள் உள்ளன. இந்த சுற்றுலா தலங்களுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இந்நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பைக்காரா நீர்வீழ்ச்சியில் பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் நீர்வீழ்ச்சி மூடப்படுகிறது. பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்ததும் நீர்வீழ்ச்சி மீண்டும் திறக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவர். உதகையிலிருந்து சரவணன்.
சிறார்களை இளம் தொழில் முனைவோராக மாற்றிடும் நோக்கில் சேலத்தைச் சேர்ந்த மகளிர் அமைப்பினர் சந்தை ஒன்றை நடத்தியுள்ளனர். இதன் மூலம் சிறார்களிடையே தொழில் முனைவோராக மாறும் எண்ணமும் பணத்தை கையாளும் திறனும் கிடைத்துள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் திருமதி சுவாதிகா சிவா தெரிவித்துள்ளார்.
இது கம்ப்ளீட்லி கிட்ஸோட ஸ்டால். கிட்ஸ் தான் வந்து இந்த ஈவெண்ட்டே நடத்துறாங்க. அவங்க கையில செஞ்ச பொருட்கள், அவங்க சமைச்ச பொருட்கள் வச்சு அவங்க சேல்ஸ் பண்றாங்க. மெயினா இந்த ஈவெண்ட் வந்து ஏன் கிட்ஸ் சூஸ் பண்ணோம்னா, கிட்ஸுக்கு பிசினஸ்னா என்ன, எப்படி ஒரு மார்க்கெட்டிங் பண்றது, ஒரு கேஷ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கட்டுங்கிறக்காக தான் இந்த ஈவெண்ட்டே நாங்க இனிஷியேட் பண்ணோம். இதுல இருந்து வர இன்கம் ப்ராஃபிட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு, ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு நாங்க யூஸ் பண்ண போறோம்.
பெற்றோருடன் செல்லும்போது நினைத்ததை வாங்கத் தூண்டும் தங்களுக்கு இந்த சந்தை பொருள் ஈட்டும் ஆர்வத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அதில் பங்கேற்ற சிறுவர்கள் கூறுகின்றனர்.
எப்பயுமே வந்து அப்பா கூட போய் சாப்பிட்றது வந்து ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். ஆனா இன்னைக்கு நாங்க கடை போட்டது நல்லா இருக்கு. இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. நாங்க நிறைய புதுசா கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எப்படி கேஷ் ஹேண்டில் பண்ண மாதிரி நிறைய புது புது விஷயம் கத்துக்கிட்டோம்.
யங் ஆண்டர்பிரினர்ஸ் மார்க்கெட்ல ஃபிஷ் விற்கிறோம். இந்த ஃபிஷ்ல வந்து நாங்கள் we learn a lot, like நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு ஒன் வீக்குக்கு. இந்த ஃபிஷ்லாம் வாங்குறதுக்கு டிஸ்கவுண்ட், பார்கெனிங்லாம் கற்றுக்கிட்டு அது ஃபியூச்சர்ல எனக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும்.
இங்க வந்து கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்றது, அப்புறம் பார்கெனிங்லாம் புதுசா கத்துட்டு இருக்கேன்.
ஆக்சுவலி ரொம்ப யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆண்டர்பிரினர் ஆகணும்னா அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
தமிழகம், புதுச்சேரியின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை விடப்பட்டிருப்பதால் ஆற்றங்கரை மற்றும் நீர்நிலைகளை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலான கனமழை எச்சரிக்கையாக ஆரஞ்சு எச்சரிக்கை இந்திய வானிலை மையத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நீர்நிலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் ஆற்றில் குளிக்கவோ ஆற்றின் அருகே செல்வதையோ முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இடி மின்னலுடன் கனமழை வரும்போது வெளியில் நிற்பதையும் மரங்கள், மின் கம்பங்கள், மின்மாற்றிகள் மற்றும் உலோக கட்டமைப்புகளின் கீழ் நிற்பதையும் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சமயங்களில் தாழ்வான பகுதிகளிலும் நீர்நிலைகளிலும் இரு கரைகளிலும் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். பொதுமக்கள் தங்களது ஆதார், குடும்ப அட்டை உள்ளிட்ட முக்கியமான ஆவணங்களை நெகிழி உறைகளில் வைத்து பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் டார்ச் லைட், மருந்துகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை வைத்திருப்பது அவசியம் எனவும் மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்கு கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
இருவரிச் செய்திகள். இங்கிலாந்தில் தஞ்சமடையும் வெளிநாட்டினர் 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அனுமதி பெற வேண்டும் என்று அந்நாட்டு உள்துறை அமைச்சர் திருமதி ஷபானா மெஹமூத் தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய தெற்கு சீன கடற்பகுதியில் சீன ராணுவம் போர் விமானங்கள் மூலம் ரோந்து பணி மேற்கொண்டதற்கு பிலிப்பைன்ஸ் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆயுர்வேத மருத்துவம் உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று வருவதாக மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார். உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் நடைபெற்ற படகுப் போட்டியை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் மற்றும் திருவொற்றியூர் சட்டப்பேரவைத் தொகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை ஆட்சியர் திரு பிரதாப் ஆய்வு செய்தார். நாமக்கல்லில் முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை மேலும் 5 காசுகள் உயர்த்தப்பட்டு 6 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே இருசக்கர வாகனம் மீது டிப்பர் லாரி மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டப்பேரவைத் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஆட்சியர் திருமதி சந்திரகலா பார்வையிட்டார். சென்னை மாநகராட்சி சார்பில் மெரினா நீலக்கொடி கடற்கரை பகுதியில் நேற்று நடைபெற்ற தமிழக பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை ஏராளமானோர் பார்வையிட்டனர். சென்னை அண்ணா நகரில் நடைபெற்ற நடைப்பயணம் மற்றும் மிதிவண்டி பயணத்தில் பங்கேற்றவர்களுக்கு மாநகராட்சி துணை ஆணையர் திரு கௌசிக் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள்.
உலகக்கோப்பை செஸ் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி இன்று சீனாவின் வீ யை எதிர்கொள்கிறார். இந்த போட்டி கோவாவின் பனாஜியில் நடைபெறவுள்ளது. ஜிடி ஒபன் வில்வித்தை போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் குஷால் தலால் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். லக்சம்பர்க்கில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் அமெரிக்காவின் ஸ்டீஃபன் ஹான்சனை வீழ்த்தி பட்டம் வென்றார். இப்போட்டியின் 21 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் இந்தியாவின் கணேஷ் மணிரத்னம் வெண்கலப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதில் ஊடகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். பிளாஸ்டிக் பொருட்கள் முழுமையாக மறுசுழற்சி செய்யப்பட வேண்டியது அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் ஈடுபடும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வாக்குச்சாவடி முகவர்கள் உறுதிமொழி பத்திரம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரியின் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை செஸ் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி இன்று சீனாவின் வீ யை எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.